அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Dhanush நடிப்பில் வெளிவந்திருக்கும் தேரே இஷ்க்மே அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஹிந்தி, தமிழ் அப்படின்ட்டு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் Dhanush வந்து ஒரு காலேஜில் படிக்கிற ஒரு சீனியர் மாணவர். அந்த காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுடைய செக்ரட்டரியாகவும் இருக்கிறாரு. ஆனால் மனுஷன் பயங்கர கோபக்கார மனுஷன். யாராவது இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட புரட்டி எடுத்துடுறாரு, அடி பின்னி எடுத்துடுறாரு. அப்படியாப்பட்ட கோபம் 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 தான் அவருக்கு பெருசாக இருக்குது. இதே காலேஜில் வந்து கோபத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற மாணவியாக அந்த படத்தினுடைய கதாநாயகி கீர்த்தி சனான் வராங்க. அவங்க வந்து ஒரு மனுஷனுக்கு கோபம் நிறுத்து அவன் உடம்புல இருக்கிற அப்பண்டிஸ் மாதிரி அதை கட்டி கட் பண்ணி எடுத்துட்டா போதும், ஒரு கோபத்தை மட்டும் ஒரு மனுஷங்கிட்ட இருந்து கட் பண்ணி எடுத்துட்டா அவன் வந்து எப்படியாப்பட்ட கோபக்கார மனுஷனோ நல்ல மனுஷனாக மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி அந்த தீசிஸை வந்து இதே காலேஜில் சப்மிட் பண்ணி அந்த ப்ரொஃபஸர்கிட்ட எப்படியாவது ஒரு கையெழுத்து வாங்கிடணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ப்ரொஃபஸரை என்ன சொல்கிறான், அட போமா, நாட்டில் எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் கோவத்தை பற்றி பேசுன்னு இருக்கிற நீ, எவன் கோவத்தை விடுவான் அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறாரு. இல்லை இல்லை சார், எப்படியாப்பட்ட கோவக்காரனையும் கோபத்தை வந்து விட வைக்க முடியும் என்னால் அப்படின்னு இவங்க சேலஞ்சு பண்ணி, தோ நம்ம காலேஜ்லேயே இருக்கான் பாரு அந்த செக்ரட்டரியாக இருக்கான, அவனையே வந்து அவனுடைய கோபத்தெல்லாம் விட்டுட்டு அவனை ஒரு நல்ல மனுஷனாக நான் மாற்றி காட்டுறேன், அப்போது என்னுடைய தீசிஸில் நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்ட்டு சேலஞ்சு பண்ணி பயங்கர கோபமாக இருக்கிற Dhanush கூட இவங்க வந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து மனுஷனாக மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனுஷும் கீர்த்தி சனானும் பழக ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய பழக்கம் வந்து இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை எப்படி புரட்டி போடுது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. எனக்கு இந்த படம் பார்த்துட்டே இருக்கும்போது தனுஷ்னுடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு அப்படியே நான் மிரண்டு போயிட்டேன். Dhanush வந்து ஒரு நல்ல நடிகை, அது எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த படத்தில் அவருடைய நடிப்பு வந்து அவ்வளோ பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இப்போ தனுஷ்னுடைய ஏஜ் குரூப்பில் இருக்கிற இப்போ இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நடிகர்லேயே வந்து நடிப்பை பொறுத்த வரைக்கும் தனுஷ்னுடைய நிழலை கூட தொடர்றதுக்கு இப்போ இருக்கிற நடிகரால் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான நடிகர் Dhanush. இந்த படத்தில் ஒரே ஒரு சீன் ஒன்று சொல்கிறேன். இன்டர்வல் பிளாக்கு கிட்ட வந்து இந்த சீன் வருது. அவர் கீர்த்தி சனான் கிட்ட வந்து ஒரு பேசும்போது ஒரு சவால் விடுற மாதிரி ஒரு சீன் ஒன்று பேசியிருப்பார். ஒரு சாதாரண சீன் தான் அது. அந்த சாதாரண சீன்லேயே அவருடைய முகபாவனை, அவர் அந்த டைலாக்கை உச்சரிக்கிற விதம், அதெல்லாம் வந்து அவருடைய அந்த ஆக்டிங்கை வந்து ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருப்பார். முக்கியமாக அந்த சீனில் வந்து டைலாக்கும் ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ப படத்தில் வந்து ரெண்டாவதாக குறிப்பிட வேண்டியது வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிற கீர்த்தி சனான். பொதுவாக வந்து அழகான கதாநாயகியை வந்து சும்மா ஒரு ரெண்டு பாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, மற்றபடி பொம்மையாகவே அவங்கள படம் முழுக்க வர வச்சுட்டு பொட்டலம் கட்டி வீட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்க. ஆனால் இந்த படத்தில் கீர்த்தி சனானை அப்படி இல்லை, படம் முழுக்க அவங்கள வந்து நடிக்க விட்டுருக்காங்க. அவரும் அவங்கள வந்து நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சீன் வந்து Dhanush ஐ பார்க்கறதுக்காக அவருடைய வீட்டுக்கு வருவாங்க. அப்போ Dhanush கிட்டேயும் அவருடைய அப்பா பிரகாஷ் ராஜ் கிட்டேயும் அவன் பேசுகிற ஒரு சீன் ஒன்று வருது. பிரமாதமாக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மூணாவதாக சொல்லணும்னா பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜ் வந்து Dhanush ஓட அப்பாவாக நடிச்சிருக்காரு. அப்பையன் பண்ண தப்புக்காக எல்லார் கால்லையும் விழுந்து அழற அந்த ஒரு சீன் வந்து பழைய பிரகாஷ்ராஜை நம்ம பார்த்த ஞாபகம் வருது. அருமையாக பண்ணியிருக்காரு அந்த சீனு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் சொல்ல வேண்டியது வந்து ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கு. ஒரு ரெண்டு பாட்டு கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துலன்னா இந்த படத்தினுடைய டைலாக்கெல்லாம் வந்து ப்ரில்லியண்ட்டாக எழுதியிருக்காங்க. படம் முழுக்க அருமையான டைலாக்கு. இந்த டைலாக்கு படம் படத்தினுடைய ஆக்டரு எல்லாரையும் வந்து ஒழுங்குபடுத்தி இந்த ஃபஸ்ட் ஹாப்பை வந்து ரொம்ப பிரமாதமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டரு ஆனந்த் எல் ராய் அப்படின்றவர். இப்போ வந்து ஃபஸ்ட் ஹாப் வந்து அருமையாக கொண்டு போயிட்டாங்க. இந்த படத்தினுடைய பிரச்சனையே என்னன்னா செகண்ட் ஹாப் தான். படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாப் பிரில்லியன் நல்லா இருக்கு, குறை சொல்லவே முடியாது. ஆனால் செகண்ட் ஹாப்பில் வந்து இவங்க வந்து செகண்ட் ஹாப்பை ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு மாதிரி டவுனாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சீன் சொல்லணும். முதல் சீன் வந்து ஒரு ஒரு சவால் விட்டு நான் ஐஏஎஸ் படித்து பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சவால் விடுறாரு. இவர் ஒரு தமிழ் படத்தில் ஐஏஎஸ் படிக்கிறது, அவர் கலெக்டர் ஆகிறது, இதெல்லாம் வந்து சாதாரணமாக காட்டிடுவாங்க. ஆனால் அந்த சீனையை வந்து இந்த படத்தில் வந்து ஒரு மாதிரி காமெடி மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஐஏஎஸ் படிக்கிறதுன்னு அவ்வளோ காமெடியாக தெரியுது பொழுது இவங்களுக்கு. அந்த நாளையே வந்து இவர் ஐஏஎஸ் ப படிக்கிறது வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு மனசில் ஒட்டலை ஒன்று. ரெண்டாவது வந்து படத்தினுடைய கதாநாயகி பாட்டில் பாட்டிலாக குடிக்கிறாங்க.
இவங்க எதுக்காக குடிக்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த செகண்ட் ஹாப்பில் அந்த அளவுக்கு பெருசாக காட்டவே இல்லை. அது ஒரு பிரச்சனை. சரி, செகண்ட் ஹாப்பில் இந்த ரெண்டு பிரச்சனை இருக்குது. மூணாவதாக வந்து இது வந்து ஒரு காதல் கதை, ஒரு டெரரிஸ்ட் படமோ இல்லை ஒரு காமெடி படமோ கிடையாது. இது ஒரு காதல் கதை. இந்த காதல் கதையை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டாந்துட்டு கிளைமேக்ஸ்லையாவது நீங்கள் சரி கட்டி இருந்தீங்கன்னா இந்த படம் வேறு லெவலில் போயிருக்கும். கிளைமேக்ஸ்லேயும் இவங்க என்ன பண்ணாங்க, சொதப்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருனுடைய கேரக்டர் தான் இதில் முக்கியம். அதை விட்டுட்டு கிளைமேக்ஸில் இந்தியன் ஆர்மி போகுது, பாகிஸ்தான் ஆர்மி வருது, சைனா ஆர்மி வருது அப்படின்னு சொல்லிட்டு எதையோ சொல்லி இந்த ரெண்டு கேரக்டருனுடைய இதுவே நம்ம மனசில் பதிய மாட்டேங்குது. நீங்கள் ஐ ஆஃப் the நீடில்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்கன்னு. இதெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முன்னே வந்த படம். அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸில் இந்த ரெண்டே ரெண்டு கேரக்டர், கதாநாயகன் கதாநாயகி, ஒரு தீவு, அதை கொண்டு வந்து அந்த கிளைமேக்ஸில் இவங்க ரெண்டே பேரை வச்சு பிரமாதமாக இன்றைக்கும் மனசில் நிற்கிற மாதிரி அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தினுடைய ரெண்டு கேரக்டர் தான் முக்கியமாக இருந்தது. Dhanush கேரக்டரும் கீர்த்தி சனான் கேரக்டர் தான் முக்கியமானது. இந்த ரெண்டு கேரக்டரையும் இவங்க கிளைமேக்ஸ்லையாவது கொஞ்சம் சுதாரித்து பிரமாதமாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்திருக்கும். அதனால் மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாவே இருக்குது, குறை சொல்லவே முடியாது. ஆனால் செகண்ட் ஹாஃப் தான் சொதப்பிட்டாங்க. அதனால் first half super, second half சுமார் தான் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.